ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறது வந்து லாச்சப்பல் என்ற இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். பிரான்ஸில் இருக்கிற ஆட்களை பொறுத்த வரைக்கும் லாச்சப்பல்ன்றது ஒரு சாதாரணமான விடயம்தான். நாங்கள் நேரடியாக அடிக்கடி போய் வார இடம் என்றபடியாக அது எங்களுக்கு சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் இதோ வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். வந்து நாங்கள் பிரான்ஸுக்கு போனால் லாச்சப்பலுக்கு போகாமல் வரக்கூடாது, லாச்சப்பலுக்கு எப்படியாவது போய் வரணும்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படி என்னதான் இங்கே ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோவில் பார்க்க உங்களுக்கு தெரியும். தமிழ் மக்கள் கூடிய அளவு நடமாடுற இடம், அதோட வந்து தமிழ் வர்த்தக நிலையங்கள் அதிக அளவில் பரந்து கிடக்கிற ஏரியா தான் வந்து லாச்சப்பல். லாச்சப்பல்ன்றது பாரிஸ் பத்து என்று சொல்கிற இடத்துல இருக்குது. வந்து இங்கே அதிகளவான தமிழ் வர்த்தக நிலையங்கள் தான் காணப்படுகின்றது. வந்து அதிகளவிலான தமிழாக்கள் வர்த்தக நிலையங்களை வாங்கி தங்களுடைய வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாங்க. வந்து தமிழாக்களுக்கு தேவையான மரக்கறிகள், உணவு வகைகள் மற்றும் ஆபரண வகைகள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேரன் சிலை போன்ற சில வகைகள் கூட, சாமி சிலை எல்லாமே இங்கே இருக்குது. வந்து அதோட பியூட்டி பார்லர், இறைச்சி கடைன்னு சொல்லி எல்லா கடைகளுமே தமிழ் பேர்லையும் தமிழ் மொழி மூலமாக நட வர்த்தகங்கள் நடைபெறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம், பழ வகைகள் உடனுக்குடன் ஊரில் கூட நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்தால் கூட இப்படி பழங்கள் வந்து ஒரே கடையில் வாங்குவோமான்னு கூட தெரியாது. இங்கால பார்த்தீங்கன்னா விஎஸ்கோ இந்தியன் மியூசிக் சென்டர்னு சொல்லி சாமி படங்கள் சம்பந்தமான அலங்கார பொருட்கள் சம்பந்தமான கடை இருக்குது. வந்து அப்படியே நிறைய கடை. இங்கால உணவகம் இருக்குது, டிஸ்னி உணவகம். அதோட சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் இங்கே மோகன் ஜுவல்லரி இருக்குது. வந்து இப்படியான பலதரப்பட்ட வர்த்தக நிலையங்கள் தமிழ் மொழி மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தமிழர்கள் வசிக்கிற இடமாகவே மாறிவிட்டது என்று தான் சொல்லலாம். வந்து குறிப்பாக நாங்கள் எதேச்சியாக அந்த இடத்துக்கு போனால் எங்களுக்கு தெ சாதாரணமாக போனால் கூட எங்களுக்கு தெரிஞ்சவர்கள் ரெண்டு மூணு பேரை சந்திச்சுட்டு இன்னும் கதைச்சிட்டு வரக்கூடிய ஒரு இடமாக தான் இப்போ மாறி இருக்கின்றது. வந்து அவ்வளோத்துக்கு தமிழாக்கள் பறந்து காணப்படுற இடம்தான். வந்து இதில் பார்த்தீங்கன்னா நிசான் கடை, மக்கள் கடை என்று சொல்லி எல்லாமே தமிழ் பேர்களில் தமிழ் பாரம்பரிய முறையிலேயே வந்து நடைபெற்று கொண்டு போகிறது. நாங்கள் இங்கே போனால் ஒரு தேநீரும் ஒரு வடையும் சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லி நாங்கள் ஊரில் கதைக்கிற மாதிரி இங்கே கதைச்சு நாங்கள் போயிட்டு வரக்கூடிய இடமா தான் வந்து லாச்சப்பல் காணப்படுகின்றது. வந்து எனவே வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து நீங்களும் வந்து பாருங்க. இந்த இடத்த பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, பார்க்காதாக்கள் பார்த்து கொள்ளுங்க. அதுக்கு ஒரு மேலோட்டமான ஒரு வீடியோவை தான் இதை தந்திருக்கிறோம். சரி, மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களை பிரியோசனமாக உங்களுக்கு தருவோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் எம்ஆர் மயு. நன்றி.
Thanks for watching, like, subscribe.